ஊரில் எழுந்த சக்தி ஓம் சக்தியே, மனமார பாடுகின்றோம் உனை எண்ணியே. மருவூரில் எழுந்த சக்தி ஓம் சக்தியே, மனமார பாடுகின்றோம் உனை எண்ணி.
2001ஆம் ஆண்டில் காசநோயால் பாதிக்கப்பட்ட அழகான அந்த இளம்பெண்ணிற்கு உடல் மிகவும் மெலிந்து தோல் சுருங்கி கருப்பு திட்டுக்களாக உடலெங்கும் இருக்க மேலெங்கும் கடும் வலியும் வேதனையும் அனுபவித்த அவரின் நலம் வேண்டி பங்காரம்மாவிடம் பாதபூசைக்காக அவரது அம்மா அவரை அழைத்து வந்தபோது, நீ மருந்து எதுவும் சாப்பிட வேண்டாம், வலி இருக்கும் இடத்தில் கோதுமை தவிடு வறுத்து ஒத்தடம் கொடு, புதினா கொத்தமல்லி இலைகளை அரைத்து அத்துடன் அரிசி சுக்கு மிளகு திப்பிலி பொடியை சேர்த்து கொதிக்க வைத்து நாட்டு சர்க்கரை கலந்து குடி, 4 வகை சிறுதானியங்களை வறுத்து பொடித்து களி செய்து சாப்பிடு என்றருள அதன்படி செய்த அப்பெண்ணின் உடல்நிலை அறிந்தோர் ஆச்சரியப்படத்தக்க வகையில் சீராகி விகார தோற்றமும் மாறி முன்பிருந்ததை விட அழகானதோடு, என் மகளுக்கு திருமணமாகணும்னு கூட நான் ஆசைப்படல, அவ உயிரோடு இருந்தா போதும் என்று அம்மாவிடம் வேண்டிக் கொண்ட அப்பெண்ணின் தாயாரின் மனம் குளிர நன்முறையில் திருமணமும் நடந்து இன்று அப்பெண் தனது கணவர், 2 குழந்தைகள், கார், பங்களா என்று சகல வசதிகளோடும் ஜெர்மனியில் வசிக்கிறார் என்றால் பல பிரச்சனைகளோடு வாழ்வே பூஜ்ஜியம் என வந்தவருக்கு முன்னால் ஒன்றென நின்று ராஜ்யம் அமைத்துக் கொடுத்திருக்கும் பங்காரம்மா என்ன சாதாரணமா?
ஊரில் எழுந்த சக்தி ஓம் சக்தியே, மனமார பாடுகின்றோம் உனை எண்ணியே. மருவூரில் எழுந்த சக்தி ஓம் சக்தியே, மனமார பாடுகின்றோம் உனை எண்ணி.